வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பழமொழி 400 Class 8 தான் பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ 7 கிளாஸஸ், அதாவது 100 பழமொழிகள் அப்படிங்கிறது ஆல்ரெடி கம்ப்ளீட் பண்ணிட்டோம். பார்க்காதவங்க வந்து அதை பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஸோ ப்ளேலிஸ்ட்டில் இருக்கும். ஸோ இன்றைக்கி வந்து ஒரு 20 பழமொழி 120 வரைக்கும் பார்க்கலாம். ஓகேவா? எளியாரை இகழாதவர் இல்லை. ஸோ இதுக்கு மீனிங் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது ஒருத்தன் வந்து எவ்வளவு அறிவுடையவனாகவும் இருக்கலாம், இல்லை எவ்வளவு நல்லவனாகவும் இருக்கலாம். ஆனால் இப்போ அரசன் எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த அரசன் வந்து நல்லவனாக இருந்தால் மட்டும் அவனை வந்து எல்லோரும் மதிச்சிட மாட்டாங்க. போர் வலிமை மிக்கவனாக இருக்கணும். ஸோ போர் வலிமையற்ற அரசனாக இருந்தால் அவன் நல்லவனானாலுமே அவனை வந்து இகழ தான் செய்வாங்க. ஸோ அதான் எளியாரை எள்ளாதார் இல் அப்படின்னு. நல்லவனாக இருப்பது போதாது, வல்லவனாகவும் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் எல்லாரும் மதிப்பாங்க. ஓகேவா? ஒளியாரை மீதுர்ந்து ஒழுகுவது அல்லால் களியானை மன்னர்க்கோ கை கடத்தல் ஏதம் துளியுன் பறவை போல் செவ்வனோர் பாரும் எளியாரை எள்ளாதார் இல். அப்போ எளியாரை இகழாதவர் இல்லை அப்படின்னா இதுதான் எளியாரை எள்ளாதர் இல். ஓகேவா? ஸோ சேம் ஹெட்டிங் கொடுத்து கேட்டாங்க அப்படின்னா ஈஸியாக மேட்ச் பண்ணிடலாம். சப்போஸ் இந்த ஃபஸ்ட்டு லைன் செகண்ட் லைன் எல்லாம் கொடுத்து கேட்டாங்க அப்படின்னா மீனிங் தெரிஞ்சாதான் ஆன்சர் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ புகழ் பொருந்திய பிற மன்னர்களை வென்று அவர்களுக்கு மேற்பட்டவர்களாக நடந்து வருவது அல்லாமல், அதான் ஒளியாரை மீதூர்ந்து ஒழுகுவது அல்லால் மத யானைகளை கொண்ட மன்னவர்களுக்கு களியானை மன்னர்க்கோ கை கடத்தல் ஏதம், அவர்களை கை கடந்து தம்மேற் செல்லுமாறு விடுதல் தமக்கே இறுதியில் துன்பமாக முடியும். ஓகேவா? ஸோ மழைத்துளியை உண்ணும் பறவையான வானம்பாடியை போல் செவ்வையானவற்றையே உணர்பவர்களினும் எளியவர்களை இகழாதவர் உலகில் இல்லையாகும் அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது மனநலமே நலம். ஸோ இதுக்கு என்ன சொல்லியிருக்காங்க பாருங்கள். மிக்கு பெருகி மிகுப்புனல் பாய்ந்தாலும் உப்பொழிதல் செல்லா ஒலிக்கடல் போல் மிக்க இனநலம் நன்குடையராயினும் என்றும் மனநலம் ஆகாவாம் கீழ். நல்லவர் தொடர்பினாலும் கீழோர் திருந்த மாட்டார்கள் அப்படிங்கிறது தான் இதோட கருத்து. ஓகேவா? ஸோ என்னதான் ஒரு கீழ் புத்தி இருக்கிறவங்க எவ்வளோ பெரிய சான்றோர்கள் கூட பழகினாலும் அவங்களோட புத்தி அப்படிங்கிறது மாறாது. ஓகேவா? அதான் பிறவி குணம் பேய்க்கு கொடுத்தாலும் போகாது அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. ஸோ அதை கூட ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிளாக சொல்லலாம். இதில் என்ன சொல்லியிருக்காங்க பாருங்கள். மிக்கு பெருகி மிகு புனல் பாய்ந்தாலும், ஆறுகள் மிகுதியான வெள்ளப்பெருக்குடன் வந்து மிகுதியான நல்ல தண்ணீரே பாய்ந்த காலத்திலும் ஒலிக்கும் கடலானது உப்பு தன்மையினின்றும் நீக்குதலை பெறமாட்டாது. ஸோ அதுக்கு கடல் தான் பெஸ்ட் எக்ஸாம்பிள். கடலில் வந்து என்னதான் ஆறு எல்லாம் வந்து கலந்தாலும் அதெல்லாம் நல்ல தண்ணி தானே. பட் கடலில் சேர்ந்ததும் என்னாகும், எல்லாமே உப்பாக மாறிடும். ஸோ அதை தான் வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ மிக்கு பெருகி மிகு புனல் அப்படின்னா மனநலம் ஆகாவாம் கீழ், மனநலமே நலம்.
அடுத்தது கெடுக்க முயன்றவன் நண்பனானால். ஸோ இது வந்து ஒரு நல்ல பழமொழி ஆக்சுவலாக. இதில் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, நலிந்து ஒருவர் நாளும் அடுப்பாக்கு புக்கால் மெலிந்து ஒருவர் வீழாமை கண்டு மலிந்தடைதல் பூ பிழைத்து வண்டு புடையாடும் கண்ணியாய் ஏ பிழைத்து காக்கொள்ளுமாறு. அதாவது ஒருத்தன் வந்து ஒருத்தனை வீழ்த்தணும் அப்படின்னு நினச்சி எல்லா விதமான முயற்சிகளும் பண்ணுவான். சப்போஸ் அவனுக்கு வீழ்த்த முடியல அப்படின்னா என்ன பண்ணுவான்னா, அவன் கூட போய் ஃப்ரெண்ட்ஷிப் அப்படிங்கிறது வச்சுட்டு ஓகே இவனையே நமக்கு ஒரு பாதுகாப்பாக வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ட்ரை பண்ணுவான். ஓகேவா? ஸோ அதை தான் வந்து சொல்லியிருப்பாங்க. அண்டு அது வந்து ஒரு மீனிங். இன்னொரு மீனிங் பார்த்தீங்க அப்படின்னா, அப்படி வந்தாலும் அவனை வந்து நம்ம ஏற்றுக்கக்கூடாது அப்படின்னு. ஓகேவா? ஸோ ஒரு பகைவனாக இருந்துட்டு ஓகே அதுக்கப்புறம் நம்ம கூட இருந்துக்கலாம் அப்படிங்க, நம்மளை கெடுக்க நினச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்கள ஏற்றுக்கக்கூடாது அப்படிங்கிறதான் ஏ பிழைத்து காக்கொள்ளுமாறு. ஓகே, கெடுக்க முயன்றவன் நண்பனானால் என்ன ஆகும்? ஏ பிழைத்து காக்கொள்ளுமாறு அப்படிங்கிறது. பிழைக்க முடியாது. ஓகேவா? பிழைப்பு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நலிந்து ஒருவர் நாளும், நலிந்து வந்தால் பிழைக்க முடியாது. அடுத்தது ஆட்சி தலைவனை கோபித்தல். ஸோ தாமேயும் தம்மை புரந்தர ஆற்றாதார் வாமான் தேர் மன்னரை காய்வது எவன் கொலோ ஆமா உகழும் அணிவரை வெற்ப கேள் ஏமரார் கோங்கு ஏறினார். ஸோ கோங்கு மரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அந்த மரத்தில் ஏற முடியாது. ஏறினா கிளையெல்லாம் ஒடிஞ்சு விழுந்துடும். எப்படி முருங்கை மரம் இருக்குதோ ஸோ அந்த மாதிரிப்பட்டது தான். அப்படி இருக்கிறது போலவே வலியுடைய மன்னருக்கு, ஸோ ரொம்ப வலிமையாக இருக்கிற அரசனுக்கு கோபம் வர்ற மாதிரி யாராவது பேசுனாங்க அப்படின்னா அரசர் வந்து முடிச்சு கட்டிடுவார். ஓகேவா? ஸோ அதனால அப்படியெல்லாம் செய்கிறது தப்பு, கோபம் வர மாதிரியெல்லாம் பேசக்கூடாது அப்படிங்கிறது தான் ஏமரார் கோங்கு ஏறினார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகே, ஸோ அதுதான் தாமேயும் தம்மை புரந்தர ஆற்றாதார் ஏமரார் கோங்கு ஏறினார், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ தாம் தம்மை புரந்தர அப்படின்னா அந்த கோங்கு மரத்தை ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்தது ஏவலாளனுக்கு பொறுப்பு கிடையாது. ஸோ இது பார்த்தீங்கன்னா பகைவரால் நேரும் துன்பம் எல்லாம் நம் பழவினை பயனால் வந்தனவென்றே கருத வேண்டும். ஸோ நம்மளுக்கு ஒருத்தங்க துன்பம் தர்றாங்க அப்படின்னா, நம்ம பகைவர் துன்பம் தர்றாங்க அப்படின்னா அப்போ நம்ம வந்து ஏதோ பழைய ஒரு விரோதம் ஏதாவது வச்சுருந்துருப்போம், அதோட ஒரு ரிஃப்ளெக்ஷன் தான் நமக்கு வரக்கூடிய துன்பங்கள். ஓகேவா? அப்போது அவர்கள் ஊழ்வினையின் ஏவலை செய்பவர்களே தான் என்பது கருத்து. ஏவலால் ஊருருண் சுடும் அப்படிங்கிறது தான் பழமொழி. எய்தவன் இருக்க அம்பை நோவதேன். ஸோ அம்பு வந்து என்னதான் குத்துனாலும் அம்பை குறை சொல்ல முடியாது, அதை எய்தவனை தான் நம்ம குத்தம் சொல்லணும் இல்லையா? ஸோ அதை தான் வந்து சிம்பிளாக ஏவலால் ஊருடும் சுடும் அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. ஓகே, அப்போ ஏவலாளனுக்கு பொறுப்பு கிடையாதுன்னா ஏவலால் ஊருஞ்சுடும். பண்டு உகுத்து செய்த பழவினை வந்தமை. ஸோ பழவினை அப்படின்னா இந்த ஏவலால் ஞாபகம் வச்சுக்கோங்க. பழவினை அப்படின்னா இல்லைன்னா ஏவுதல். ஓகேவா? அப்போ ஏவுதல்னா அம்பு, பழம்னா அம்பு, ஏவுதல். ஸோ அப்படி கூட ஞாபகம் வச்சுக்கலாம்.
அடுத்தது குடிப்பிறப்பின் பண்பு குறையாது. ஸோ ஒப்புரவு உயர்ந்தோர் மேற்கொண்ட நெறிப்படி நடத்தலும் ஆகும். குடிப்பிறப்பின் சிறப்பு ஒருபோதும் ஒருவனை விட்டு மாறாது என்பது கருத்து. ஏற்றுக்கன்று ஏறாய்விடும் அப்படிங்கிறது தான் பழமொழி. ஸோ ஈட்டிய ஒன்பொருள் இன்றெனினும் ஒப்புரவு ஆற்றும் மனை பிறந்த சான்றவன் ஆற்றவும் போற்ற படாதாகி புல்லின்று மேயினும் ஏற்றுக்கன்று ஏறாய்விடும். ஓகேவா? ஸோ இதில் நல்ல எருதுக்கு பிறந்த ஒரு கன்றானது வளர்ப்போனால் மிகுதியும் பேணப்படாததாகி தின்னும் புல்லும் சரிவர கிடைக்கப்பெறாமல் எதை எதையோ மேய்ந்து கொண்டிருந்தாலும் பின்னர் உறுதியாக நல்லதொரு எருதாகிவிடும். ஓகேவா? அதாவது ஒரு நல்ல எருதுக்கு ஒரு கன்று பிறக்குது அப்படின்னா அதை வந்து வளர்க்குறவங்க நல்லா வளர்க்கட்டாலும் புல்லெல்லாம் அதுக்கு வந்து சரியாக கொடுக்காம இருந்தாலுமே அது ஒரு கட்டத்தில் என்ன ஆகும், அதுக்கு வேணுங்கிறத அது மேய்ந்துக்கும். ஓகேவா? மேய்ஞ்சிட்டு ஒரு நல்ல எருதாக வளர்ந்துரும். ஸோ அது போல தான் நல்ல குடியிலே பிறந்த சான்றாண்மை உடையவன் தான் தேடி தொகுத்த சிறந்த பொருட்கள் யாதும் தன்னிடத்தே இல்லை என்றாலும் தன் குடிப்பண்பின் காரணமாக உபகாரம் செய்பவனாகவே இருப்பான். அதாவது அதான் நல்ல குடியில் பிறந்தவங்க, ஸோ அவங்கக்கிட்ட செல்வம் இருக்குதோ இல்லையோ ஏதாவது ஒரு விதத்தில் அவங்க வந்து நல்ல காரியங்களை செஞ்சுட்டு தான் இருப்பாங்க அப்படிங்கிறது தான் இதோட கருத்து. குடிப்பிறப்பின் பண்பு குறையாது அப்படின்னா குடிப்பிறப்புனா கன்றை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ அந்த ஸ்டோரி ஞாபகம் இருக்கட்டும். அடுத்தது பகைவரை வீட்டிற்கு அழைத்தல். தம்மை மதியாத ஒருவரை தாம் ஒதுக்கி விடுதலே சிறப்பு. அவரோடு நாம் உறவாடினால் நமக்கு தான் கேடு வரும். ஸோ ஒக்கலை வேண்டி அழல். ஓகேவா? ஸோ முகம் புறத்து கண்டால் பொறுக்கலாதாரை அகம் புகுதும் என்றிருக்கும் ஆசை இருங்கடத்து தக்க நெறியிடை பின்னல் செலப்பெறார் ஒக்கலை வேண்டி அழல். ஓகேவா? ஸோ போவதற்கு தகுந்த வழியிடையிலும் பெற்றோர் பின்னாக செல்ல முடியாது ஒக்கலிலே செல்லும் குழந்தைகள் பெரிய காட்டினத்தே செல்லும் பெற்றோர் தம்மை இடுப்பிலே எடுத்து செல்ல வேண்டும் என விரும்பி அழுதனர் என்றால் பெற்றோர் அதுக்கு ஒருபோதும் இசைவதில்லை. ஏனென்றால் அது பெரிதும் துன்பம் தருவது என்பதனை அவரே அறிவார். அதுபோல தம் முகத்தை வெளியிலே கண்டாலும் பொறுக்காத பகையுடையார் ஒருவரை வீட்டிற்கு போகலாம் என்று அழைத்து வேண்டும் ஆசையும் பொருத்தமற்ற ஆசைதான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ புரியும்னு நினைக்கிறேன். இதுதான் வந்து பகைவரை வீட்டிற்கு அழைத்தல் அப்படிங்கிறது. நம்ம மதிக்காதவங்கள நம்ம வந்து அவங்க கூட சேர்ந்து இருக்கக்கூடாது, உறவாடக்கூடாது, அந்த மாதிரியானது தான். ஸோ ஒக்கலை வேண்டி அழல். பகைவர் அப்படின்னா அழல் தான். பகைவர்னாலே அழதான் செய்யணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது பாதி அழிந்தால் பகை தீராது. மறையாது இனிது உரைத்தல் மான்பொருள் ஈதல் அரையான் அகப்படுத்து கோடல் முறையால் நடுவனா சென்றாரை நன்கறிதல் அல்லால் ஒடியெறிய தீரா பகை. ஸோ ஒடி எறிதல் அப்படின்னா பாதி வெட்டியும் வெட்டாமலும் வைக்கிறது. ஓகேவா?
ஸோ சாமதான பேத தண்டம் எனும் 4 வகை உபாயங்களாலும் பகைவரை போக்குவது பற்றி கூறியது. ஸோ பகைமை அப்படின்னு இருந்துச்சுன்னா அதை வந்து கொஞ்சம் பாதி மட்டும் ஒழிச்சிட்டு மீதி வந்து விட்ட குறை தொட்ட குறை அப்படின்னுலாம் வைக்கக்கூடாது. முற்றிலுமாக அந்த பகையை வந்து ஒழிச்சிடணும். அதுதான் ஒடியறிய தீரா பகை அப்படிங்கிறது. அடுத்தது தாயும் அரச நீதியும். தன் குடிமக்களிடையே பாரபட்சம் கற்பித்து நீதி தவறுதல் அரசனுக்கு மிகவும் பழி தரும் செயல். ஸோ அரசன் வந்து எப்படி இருக்கணும்? நடுநிலை தவறாமல் இருக்கணும். நீதி அப்படிங்கிறத வழங்குற பொசிஷனில் அவன் இருந்தான் அப்படின்னா அவன் வந்து ஏழை பணக்காரன் அப்படிங்கிற வேறுபாடு இல்லாமல் ரெண்டு பேரையும் சமமாகவே பார்த்துக்கணும். ஓகேவா? சமமான நீதியை தான் சொல்லணும். அதுதான் ஒரு பக்கம் நீர் ஒழுகி பாலொழுகுமாறு. முறை தெரிந்து செல்வர்க்கும் நல்கூர்ந்தவர்க்கும் இறை திரியான் நேரொக்க வேண்டும். முறை தெரிந்து நேரொழுக நாயின் அதுவாம் ஒரு பக்கம் நீரொழுகி பாலொழுகுமாறு. ஸோ எப்படி இருந்தாலும் அவன் வந்து கரெக்டான ஜஸ்டிஸ் தான் சொல்லணும். அப்படி சொல்லலைன்னா அது வந்து ஒரு பக்கம் மட்டும் நீர் ஒழுகி இன்னொரு பக்கம் பால் ஒழுகிறதுக்கு ஈக்குவல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நண்பர் தீங்கினை பொறுத்தல். தம் தீமை இல்லாதார் நட்டவர் தீமையும் எம் தீமை என்றே உணர்வதாம் அந்தண் பொறுத்திரை வந்துலாம் பொங்கு நீர் சேர்ப்ப ஒருவர் பொறை இருவர் நட்பு. நட்பில் பிழை பொறுத்தல் இல்லாத போது இது நிலையாது என்பது கருத்து. ஓகேவா? ஸோ ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்னு இருந்துட்டாலே அதில் நன்மை தீமைகள் இருக்கும், தப்பு பண்ணுவாங்க. ஸோ அப்படியெல்லாம் வர பட்சத்தில் அந்த தப்புகளை தவறுகளை பொறுத்துக்கணும். அப்போ தான் வந்து அந்த ஃப்ரெண்ட்ஷிப் அப்படிங்கிறது நீடிக்கும். ஓகேவா? ஸோ அதை தான் இங்கே சொல்லியிருக்காங்க, ஒருவர் பொறை இருவர் நட்பு அப்படிங்கிறது. ஸோ ஒருத்தர் ரெண்டு பேரில் ஒருத்தர் பொறுத்து போனால் கூட அந்த ஃப்ரெண்ட்ஷிப் வந்து லாங் லாஸ்டிக்காக நீடிக்கும். ஓகே. வஞ்சிக்கவும் செய்யலாம். செறிவுடை தார்வேந்தன் செவ்வியல பெற்றால் அறிவுடையார் அவ்வியமும் செய்வர். வரிதுரைத்து பிள்ளை களைமருட்டும் தாய்போல் அம்புலி மேல் ஒள்ளிய காட்டலர்க்கு அரிது. ஓகேவா? ஆட்சியிலுள்ளார் தவறான செயல்களில் ஈடுபட்டால் அறிவுடையார் பொய்யுரைத்து மருட்டியாயினும் அவரை திருந்தும்படி செய்தல் வேண்டும் என்பது கருத்து. ஸோ ஒரு அரசனே இருக்கான் அப்படின்னா அவன் வந்து தவறான செயல்களை செஞ்சால் என்ன பண்ணணும்னா அறிவுடையார் என்ன பண்ணியாச்சு அவனை உருட்டி மிரட்டி திருத்தணும். ஓகேவா? ஸோ அதுதான் கருத்து. ஒள்ளிய காட்டாளருக்கு அரிது அப்படிங்கிறது. ஸோ வஞ்சிக்கவும் செய்யலாம் அப்படின்னா ஒள்ளிய காட்டாளருக்கு அரிது. காடு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. வஞ்சித்தல், காட்டில் போய் வஞ்சிக்கிறது, காட்டாளருக்கு. ஓகே. தம்மவராயினும் தண்டித்தல். ஸோ எங்கண் இணையர் என கருதி ஏதமால் தங்கனார் ஆயினும் தகவில கண்டக்கால் வன்கண்ணனாகி ஒருக்க ஒருக்கல்லா மென்கண்ணன் ஆளான் அரசு. தமக்கு வேண்டியவர்கள் குற்றம் செய்தாலும் அவரை வேண்டியவர் என கருதி விட்டுவிடாமல் முறையாக தண்டிப்பதே ஒரு சிறந்த அரசியல் தலைவனுக்கு அழகாகும். அல்லாமல் அவனிடம் தாட்சண்யம் காட்டினால் அவன் நெடுங்காலம் ஆளமாட்டான் என்க. அதுதான் ஒருக்கல்லா மென்கண்ணான் ஆளான் அரசு. ஸோ நமக்கு வேண்டியவங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் தப்பு பண்ணாலும் அவனை மன்னிச்சு விட்டுறக்கூடாது. ஸோ அவனுக்கு கொடுக்க வேண்டிய தண்டனையை கொடுக்கணும். இல்லாமல் அவன்கிட்ட போய் ஓகே எனக்கு வேண்டியவன் அப்படின்னு சொல்லி தயவு தாட்சணியம்லாம் காட்டிகிட்டு இருந்தால், அப்படி இருந்தாலுமே நம்ம மன்னிச்சு விட்டுட்டாலும் இன்னொரு டைமில் அவன் தப்பு பண்ணும்போது வேறு யாரும் அப்படி மன்னிச்சு விட மாட்டாங்க. ஓகேவா? ஸோ அதனால் கொடுக்க வேண்டிய தண்டனையை கொடுக்க வேண்டிய நேரத்தில் கொடுத்துடணும். அதுதான் மென்கண்ணன் ஒருக்கெல்லாம் மென்கண்ணன் ஆளான் அரசு அப்படிங்கிறது. ஸோ தம்மவராயினும் தண்டித்தல், தண்டித்தல் அப்படிங்கிறது ஒருக்கல்லா அப்படின்னு ஞாபகம் வச்சாலும் சரி, இல்லைன்னா அரசில் எப்போவுமே தண்டித்தல் இருக்கணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். எங்கும் பிச்சை கிடைக்கும். ஸோ இதுதான் வந்து நமக்கு ஸ்கூல் புக்கில் கொடுத்துருக்கிற அந்த பாடல். மாரி ஒன்றின்று வறந்திருந்த காலத்தும் பாரி மடமகள் பான்மர்க்கு நீருலையில் பொன் திறந்து கொண்டு புகவாக நல்கினால் ஒன்றாக முன்றிலோ இல்லை அப்படிங்கிறது. ஸோ புகவாக அப்படிங்கிறதோட பொருள் என்ன அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ வீட்டுக்கு ஒருத்தங்க தங்களோட வாசலை தேடி வந்து ஏதாவது ஹெல்ப் கேட்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிறது தான். ஸோ இதில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, பாரியோட வீட்டுக்கு வந்து மழை எல்லாம் இல்லாமல் வறண்டிருந்த காலத்தில் ஒருத்தங்க வராங்க ஹெல்ப்புக்காக. ஸோ அவங்களுக்கு வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நீர் உலையுள் அழகாக சமைத்து வைத்திருந்த சோற்று பானையை திறந்து பொன்மனம் கொண்டு சோற்றை கொடுத்து உதவினாள் அப்படிங்கிறது கருத்து. ஓகேவா? ஸோ அதாவது ஒன்றும் இல்லாத வீடு அப்படின்னு எதுவுமே இல்லை. எவ்வளோ வறட்சியான காலமாக இருந்தாலும் கண்டிப்பாக அந்த வீட்லேயும் ஏதாவது இருக்கும் இல்லையா சாப்பிட்றதுக்காகட்டும். ஸோ அதை தான் சொல்லியிருக்காங்க. எங்கும் பிச்சை கிடைக்கும் அப்படிங்கிறது ஒன்றாகோ முன்றிலோ இல், ஒன்றுமில்லாத பொருள் என்று ஒன்றுமில்லை, ஒன்றுமில்லாத வீடு என்று ஒன்றுமில்லை. சொல்லும் பொருளும் உணர்தல். ஸோ நண்பர்கள் திறந்த உள்ளமுடையவர்களாக பழகுவார்களே அல்லாமல் சொல்வேறு பொருள் வேறாக பேசி பழகுபவர்கள் அல்லர். அப்படி சொல்வேறு பொருள் வேறு பேசுவார் நட்பினை நட்பாக கொள்ளுதல் வேண்டாம், ஒதுக்கி விடுக. ஸோ அதை தான் ஒன்றேற்றி வெண்படைக்கோள் ஒன்று அப்படின்னு சொல்லியிருக்காங்க பழமொழியில். ஓகேவா? புரையின்றி நட்டார்க்கு நட்டார் உரைத்த உரையும் பொருள் முடிவும் ஒன்றால் உரை பிரிது கொண்டெடுத்து கூறல் கொடுங்களி தன் தேர்ப்ப ஒன்றேற்றி வெண்படைக்கோள். ஸோ அதான் ஒரு திருக்குறள் கூட உண்டு இல்லையா, கனவினும் இன்னாது மன்னோ சொல்வேறு செயல் வேறு கொண்டோர் தொடர்பு அப்படிங்கிறது. ஸோ சொல்லும் பொருளும் உணர்தல் அப்படின்னா ஒன்றேற்றி ஒன்று அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சொல்லும் பொருளும் ஒன்று தான் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது அமைச்சரின் மக்கள் நலமின்மை. ஸோ அமைச்சர்கள் திரிகரண சுத்தியாக நாட்டின் நலம் ஒன்றையே கருதி செயல்பட வேண்டும். அதான் ஓம்புவார் இல்லனின் சென்று படுமாம் உயிர். ஓகேவா? கனதினும் வாயினும் மெய்யினும் செய்கை அனைத்தினும் ஆன்ற விந்தாராகி நினைந்திருந்து ஒன்றும் பரியலராய் ஓம்புவார் இல்லனில் சென்று படுமாம் உயிர். ஸோ தாம் செய்யும் செயல்கள் எல்லாவற்றினும் மனத்தாலும் வாயாலும் உடலாலும் அறைந்து அடங்கியவர்களாக விளங்கி தம் நாட்டின் நன்மை ஒன்றையே எண்ணியவராக இருந்து ஒன்றுக்கும் வருத்தம் கொள்ளாதவராக காத்து வருபவரே நாட்டின் சிறந்த அமைச்சர்கள். ஸோ ஒரு அமைச்சர் எப்படி இருக்கணும் அப்படிங்கிற மக்களுக்கு நலம் தர்ற செயல்களையே செய்யணும். ஸோ அதுதான் வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேவா?
அதுதான் ஓம்புவார் இல்லெனில் சென்று படுமாம் உயிர். நாட்டின் நலன் கருதி தான் அவங்க அமைச்சர்கள் எப்போவுமே செயல்பட வேண்டும். ஸோ அமைச்சர்கள் நன்மை கருதி செயல்படுதல் வந்து ஓம்புவார் இல்லெனில் சென்று படுமாம் உயிர். ஸோ உயிருக்கு ஈக்குவலானதுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது ஊரை தழுவி நடக்கவும். ஊருடன் ஒத்து வாழ்தல். ஸோ இது நமக்கு தெரியும், இந்த பழமொழி ஊருடன் ஒத்து வாழ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அதை தான் சொல்லியிருக்காங்க. செல்லற்க சேர்ந்தார் புலம்பர செல்லாது நில்லற்க நீத்தார் நெறியொருஇ பல்காலும் நாடுக தான் கண்ட நுட்பத்தை கேளாதே ஓடுக ஊரோரு மாறு. தம்மை வந்து அடைக்கலமாக சேர்ந்தவர்கள் வருத்தமடையுமாறு ஒருபோதுமே நடக்க வேண்டாம். துறவியர்களின் ஒழுக்க நெறியினை பேணி நடவாமல் ஒதுங்கி நிற்பதும் கூடாது. தான் ஆராய்ந்து கண்ட பொருள் நுட்பத்தை பல காலம் சிந்தித்து சிந்தித்து தான் மேற்கொள்க. ஊரினர் நடக்கும் பாதையிலே அது சரியா இது முறையா என்றெல்லாம் கேளாமலே தானும் பின்தொடர்ந்து ஓடிக்கொண்டிருக்க இவையே சிறந்த நெறிகளாகும் அப்படின்னு. அதான் ஊருடன் ஒத்துவாழ். ஸோ ஊரில் இருக்கிறவங்க எல்லாரும் எப்படி இருக்காங்க, என்ன பண்ணுறாங்க அப்படின்னு நம்மளும் அதோட ஒரு ஆளாக இருந்துட்டு போகணும். அதை தான் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஓடுக ஊரோடு மாறு. தலைமை கருதுபவரை அழிக்க வேண்டும். ஓரறையுள் பாம்போடு உடனுறையும் ஆறு. தலைமை கருதும் தகையாரை வேந்தன் நிலைமையால் நேர் செய்திருத்தல் மலைமிசை காம்பனுக்கும் மென்தோளாய் அஃதன்றோ ஓரறையுள் பாம்போடு உடனுறையும் ஆறு. ஸோ தமக்கு தலைமையான ஒரு நிலைமை இருக்க வேண்டும் என்று கருதுகின்ற ஆணவத்தன்மை உடையவர்களை அரசனானவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா தன்னுடைய பிற சூழ்நிலைகளின் காரணமாக சமாதானப்படுத்தி வைத்துக்கொள்வது எப்படி இருக்கும் அப்படின்னா, அதாவது அரசனுக்கு கூட இருக்கிறவன் ஒருத்தன் என்ன பண்ணுவான் அப்படின்னா அவனுக்கு அவன் அரசனாகணும் அப்படிங்கிற ஆசை இருக்கும். ஸோ இது தெரிஞ்சும் அரசன் வந்து அவனை விட்டு வச்சுருந்தா அது எதுக்கு ஈக்குவல்? ஒரே அறையில் பாம்பு கூட இருக்கிறதுக்கு ஈக்குவல். ஸோ பாம்பு கூட இருந்தால் என்ன ஆகும்? அது ஒரு கட்டத்தில் வந்து கொத்திட்டு போயிட்டே இருக்கும் இல்லையா? அதுதான் ஓரறையுள் பாம்போடு உடனுறையுமாறு தலைமை கருதுபவர் பாம்புக்கு ஈக்குவல். ஸோ மாற்ற அரிது மனம் அப்படின்னா நீர்த்தன்று ஒருவர் நெறியன்றி கொண்ட கால் பேர்த்து தெருட்டல் பெரியார்க்கும் ஆகாதே கூர்த்த நுண்கேள்வி அறிவுடையார்க்காயினும் ஓர்த்து இசைக்கும் பறை. ஸோ பறை அப்படிங்கிறது அவரவர் கருத்தை ஒட்டியே ஒலிப்பது போல மனமும் அவரவர் கொண்ட கருத்துப்படியே போய்கொண்டிருக்கும். ஸோ அந்த பிறர் தம் கருத்து போல மாற்றுதல் எளிது கிடையாது. ஸோ ஓர்த்தது இசைக்கும் பறை. ஸோ பறையை வந்து அடிக்கிறவங்க என்ன டியூனில் அடிக்கிறாங்களோ அதுக்கேற்ப தான் என்ன ஆகும், பறை வந்து இசை எழுப்பும். ஸோ அதே மாதிரி தான் ஒருத்தரோட கருத்து, ஒருத்தர் நினைக்கிற கருத்து அப்படிங்கிறது அவங்கள பேஸ் பண்ணது தான். ஸோ மற்றவங்க வந்து என்ன நினச்சாலும் அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூவை மாற்ற முடியாது. அதுதான் ஓர்த்தது இசைக்கும் பறை அப்படிங்கிறது.
ஸோ மாற்ற அரிது மனம், மனம் வந்து பறை போல அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது கடன் கொடுத்தல் வேண்டாம். கைவிட்ட ஒன்பொருள் கைவரவு இல்லென்பார் மெய்ப்படவாறே உணர்ந்தாரால் மெய்யா மடம்பட்ட மாநோக்கின் மாமயில் அன்னாய் கடன் பெற்றான் பெற்றான் குடம். கடன் வாங்கியவர்களுக்கு மீண்டும் அதனை திருப்பி தருவதற்கு மனம் வருவதே கடினம். அதனால் பொருளை பேணுபவன் தீயோருக்கு கடன் கொடுக்காமல் இருக்க வேண்டும். அதான் கடன் பெற்றான் பெற்றான் குடம் அப்படிங்கிறது. தம் கையை விட்டு கடந்து போன ஒரு சிறந்த பொருளானது மீண்டும் தம் கைக்கு வந்து சேர்வது என்பது உலகில் கிடையாது. இப்படி சொல்பவர்கள் பொருளின் இயல்பை உண்மையாகவே உணர்ந்தவர்களாவார்கள். உண்மையாக கீழ்மக்களாகிய பிறருக்கு கடன் கொடுத்தவன் பெறுவதெல்லாம் வாங்கியவன் அதனை மறுத்து பாம்பு குடத்தினுள்ளேயும் கைவிட துணிதலாகிய பொய் பிரமாணம் ஒன்றேயாம். ஸோ கடன் அப்படிங்கிறதுக்கு திருப்பி கொடுக்குற மாதிரி பட்டவங்க கிட்ட தான் கொடுக்கணும் இல்லையா? அப்படி தான் கொடுப்போம். ஸோ அதை விட்டுட்டு யாரோ ஒருத்தருக்கு கொடுத்தா அந்த கடன் ஒரு தீயவருக்கு கொடுத்தோம் அப்படின்னா அது வந்து ரிட்டன் வராது. ஸோ அதை தான் வந்து இந்த பழமொழியில் சொல்லியிருக்காங்க, கடன் பெற்றான் பெற்றான் குடம் அப்படின்னு. அடுத்தது மூடனுக்கு செய்த உபதேசம். ஸோ இது எதுக்கு ஈக்குவல் அப்படின்னா, அறிவுடையார் புல்லறிவு உடையோருக்கு உபதேசம் செய்வதற்கு முயலுதல் கூடாது, அவருக்கு உரைப்பது எல்லாம் வீணே கடலுளால் மாவடித்தற்று. ஸோ கடலுக்குள்ளே கொண்டு போய் மாவை போடுற மாதிரி, ஓகேவா, மாம்பழத்தை கொட்டுறது மாதிரி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நடலை இலராகி நன்றுணரார் ஆயம் உடலை முழுமக்கள் மொய்கொள் அவையுள் உடலா ஒருவருக்கு உறுதியுரைத்தல் கடலுள் மாவடித்தற்று. அப்போ அறிவுடையவங்க வந்து ஒரு தான் தான் எல்லாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்க ஒரு மூடனுக்கு போய் புத்தி சொல்ல போனால் என்ன ஆகும் அப்படின்னா அது வேஸ்ட்டு. ஸோ அது வந்து கடலுள் மாவடித்தற்று, கடலில் கொண்டு போய் மாங்காயை கொட்டினதுக்கு ஈக்குவல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து மூடனுக்கு, மூடன் அப்படின்னா கடலில் மாங்காயை கொட்டினதுக்கு ஈக்குவல் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இதில் வந்து 20 பழமொழிகள் பார்த்துருக்குறோம், யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். டோட்டல் வந்து 400 இல்லையா? நம்ம வந்து 120 அப்படிங்கிறது கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஸோ இன்னும் ஒரு 280 அப்படிங்கிறது தான் இருக்குது. ஓகேவா? ஸோ ஒரு நாளைக்கு 20 அப்படின்னு வச்சு பார்த்தாலும் எத்தனை நாளில் கம்ப்ளீட் பண்ணிடலாம் அப்படின்னா இன்னும் ஒரு 14 டேஸில் வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஓகேவா? Okay, fine. So இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.